பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதேவனுக்கு எந்நேரம் நமஸ்காரம் உண்டாகிறது.
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் நமஸ்காரம் உண்டாக கடவுது.
Saturday, being Saturday dedicated to our Blessed Virgin Mary also. In today's Gospel, He will indeed come. Matthew chapter 17, verse 12. Waiting thus becomes a part of the whole preparation for Christmas. As the readings indicate, God's coming into our midst is preceded by Elijah, whose destiny was to put an end to wrath before the day of the Lord, to turn back the hearts of the fathers towards their sons. Sirach chapter 48, verse 10. Isn't this is the repentance and conversion that usually lead to reconciliation and forgiveness, John the Baptist announced. Advent prophets were these two, and happy were they who saw God in Jesus when he came into their midst. He who testifies to these things says, Yes, I am coming soon. Amen. Come, Lord Jesus. Revelation chapter 22, verse 20.
கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன். பார்த்திட உனக்கு கண்கள் தந்தார், கனிவுடன் மனிதரை பார்த்தாயா, பார்த்தாயா, இனி பார்ப்பாயா. பார்த்திட எனக்கு கண்கள் தந்தார், கனிவுடன் மனிதரை பார்த்தேனே, கனிவுடன் மனிதரை பார்ப்பேனே, பார்த்தேனே, இனி பார்ப்பேனே. மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நீ மன்னித்தாயா, மன்னித்தாயா, நீ மன்னிப்பாயா.
மன்னித்தாயா மன்னிப்பாயா, மிக்க நல்ல
மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நான் மன்னித்தேனே, முழு மனதுடன் நான் மன்னிப்பேனே, மன்னித்தேனே, இனி மன்னிப்பேனே.
முழு மனதுடன் நான் மன்னிப்பேனே.
உழைத்திட நல்ல கரங்கள் தந்தார், நீரிய நிலை நின்று உழைத்தாயா, உழைத்தாயா, நீ உழைப்பாயா.
உழைத்தாயா நீ உழைப்பாயா, தீர நல்ல கரங்கள் தந்தார், நேரிய நிலை என்று
உழைத்திட நல்ல கரங்கள் தந்தார், நீரிய நிலை நின்று உழைத்தேனே, நேரிய நிலை நின்று உழைப்பேனே, உழைத்தேனே, இனி உழைப்பேனே.
உழைப்பேனே, உழைத்தேனே, இனி உழைப்பேனே.
கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன்.
கடவுள் வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, திருவருகை காலம் இரண்டாம் வாரம் என்போம். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே, இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாமல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
எலியா மீண்டும் வருவார். சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம்.
இறைவாக்கினர் எலியா நெருப்பு போல் எழுந்தார். தீவட்டி போல் அவருடைய சொல் பற்றி எரிந்தது. மக்கள் மீது பஞ்சம் வர செய்தார். தம் பற்றார்வத்தால் அவர்களை எண்ணிக்கையில் சிலராக்கினார். ஆண்டவருடைய சொல்லால் வானம் பொழிவதை நிறுத்தினார். மும்முறை நெருப்பு விழச் செய்தார். எலியாவே, உம்முடைய வியத்தகு செயல்களில் நீர் எத்துணை மாட்சிக்குரியவர். உமக்கு இணையாய் யார் பெருமை பாராட்டக்கூடும்? தீச்சூறாவளியில் நெருப்பு குதிரைகள் பூட்டிய தேரில் நீர் எடுத்துக்கொள்ளப்பட்டீர். ஆண்டவருடைய சினம் சீற்றமாய் மாறுமுன் அதை தணிப்பதற்கும் தந்தையின் உள்ளத்தை மகனை நோக்கி திருப்புவதற்கும் குறித்த காலங்களில் நீர் கடிந்து கொள்வீர் என்று எழுதப்பட்டுள்ளது. உம்மை கண்டவர்களும் உமது அன்பில் துயில் கொண்டவர்களும் பேறு பெற்றோர். நாமும் வாழ்வது உறுதி. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இம்மையே மீட்குமாறு உம்முக ஒளியை காட்டியருளும்.
இஸ்ரேலின் ஆயரே, செவிசாயும். யோசேப்பை மந்தையென நடத்தி செல்கின்றவரே, கெருப்புகளின் மீது வீற்றிருப்பவரே, ஒளிர்ந்திடும். உமது ஆற்றலை கிளர்த்தெழ செய்து எம்மை மீட்க வாரும். படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும். விண்ணுலகில் நின்று கண்ணோக்கி பாரும். இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். உமது வலக்கை நட்டு வைத்த கிளையை உமக்கென நீர் வளர்த்த மகவை காத்தருளும். உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக. உமக்கென்றே நீர் உறுதி பெற செய்த மானிட மைந்தரை காப்பதாக. இனி நாங்கள் உம்மை விட்டு அகல மாட்டோம். எமக்கு வாழ்வு அளித்தருளும். நாங்கள் உமது பெயரை தொழுவோம்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, லூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
இயேசுவும் சீடர்களும் மலையிலிருந்து இறங்கி வந்தபோது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வர வேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்தப் போகிறார் என்று கூறுவது உண்மையே. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானை பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
He is to restore all things. அவர் வந்து எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்த போகிறார். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, God never stopped saving his people and pardoning their sins. இறைவன் தனது மக்களின் பாவங்களை மன்னிக்கவும் அவர்களை காக்கவும் என்றும் நிறுத்தியதில்லை. God's promises are fulfilled in the way God wills, not in the way we wish. இறைவனின் வாக்குறுதிகள் அவரது திருவுளப்படி நிறைவேறுகின்றன, நமது விருப்பப்படி அல்ல. ஆகவேதான் ஒரு முரண்பாடை நாம் காண முடிகிறது. நம்முடைய விருப்பத்தின்படி நடக்க வேண்டும் என்று என்கிறோம், ஆசிக்கிறோம், அதற்காக ஜெபிக்கின்றோம். ஆனால் இறைவனுடைய விருப்பம் என்பது வேறு. ஆகவே ஆங்கிலத்தில் சொல்வார்கள், man proposes, God disposes என்று. கடவுளுடைய விருப்பம் என்ன, அதன்படி நான் நடக்க வேண்டும். அவருடைய எண்ணத்தின்படி என் சிந்தனை ஒத்திருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் அடிக்கடி இந்த திருவருகை காலத்தில் தேவதாயோடு சேர்ந்து சிந்திக்கின்றோம், தியானிக்கின்றோம், ஜெபிக்கின்றோம். Suffering is the very best gift God has to give us. He gives it to his chosen friends. இறைவன் நமக்கு கொடுக்க உள்ள சிறந்த வெகுமதி துன்பத்தை தான் தேர்ந்து கொண்ட நண்பர்களுக்கு அளிக்கிறார். அவைதான் அவர்கள் சொல்லுவார்கள், அதனால்தான் ஆண்டவரே உமக்கு குறைவான நண்பர்கள்.
ஆனால் இறைவன் கொடுப்பது துன்பம். ஆகவே இறைவனை நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. எனக்கு மகிழ்ச்சி கிடைக்குமா? எனக்கு ஆதாயம் கிடைக்குமா? பணம் கிடைக்குமா? கார் கிடைக்குமா? ஓகே, உனக்கு கும்பிடு மட்டும் இல்லை, படுத்து புரளவும் செய்கிறேன். கிடைக்காதா? துச்சமென. இது மனிதனுடைய தன்மை. தூயதோர் உள்ளத்தை இறைவா நீர் என்னகத்தே உருவாக்கும், உறுதி தரும் ஆவியை என்னுள் மலரச் செய்யும். ஆகவே அப்படிப்பட்ட மனதை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று ஜெபிப்போம். எப்பொழுதும் ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்ற மனநிலை, எப்பொழுதும் இறைவனுடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் நடைபெற வேண்டும் என்கின்ற மனநிலை, இப்படிப்பட்ட மனநிலையிலே என்னுடைய வாழ்க்கை அமைய வேண்டும். அதுதான் என்னுடைய விசுவாச கொள்கை பிடிப்பு என்பதில் உறுதியாக இருப்போம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, stir my zeal for your righteousness and for your kingdom. Free me from complacency and from compromising with the ways of sin and worldliness, that I may be wholeheartedly devoted to you and to your kingdom. ஆண்டவராகிய இயேசுவே, உம் நீதி நேர்மைக்கு எம் ஆர்வத்தை தூண்டியருளும். உலகின் தீய பழக்கங்களுக்கு துணை போவதிலிருந்தும் அவற்றின் மிதப்பில் வாழ்வதினின்றும் எம்மை மீட்டருளும். அதனால் உமக்கும் உமது அரசுக்கும் விசுவாசமுடையவனாய் இருப்பேனாக. உம்முடைய சித்தம் எனது பாக்கியம். உம்முடைய சித்தம் நிறைவேறுவதிலே நான் கண்ணும் கருத்தாக இருக்கக்கூடிய மனநிலையை தாரும். உமது அதிமிக மகிமைக்காக என்கின்ற குறிக்கோளிலே எங்கள் பணியை இன்னும் வளரச் செய்திருளும், மிளிரச் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகனே, வார்த்தை உலகில் வந்தாய். மன்னாவை உண்டார்கள் மடிந்தார்கள், இத்தண்ணீரை பருகியவன் தாகம் கொண்டான். மன்னாவை உண்டார்கள் மடிந்தார்கள், இத்தண்ணீரை நீரை பருகியவன் தாகம் கொண்டான். இயேசுவே, என்னை உண்பவன் மாண்படைவான், என்னிடம் வருபவன் தாகம் கொள்ளான் என்று சொன்னதால் நான் வந்தேன். நீர் தந்ததால் வாழ்வை கண்டேன், வாழ்வை பகிர்ந்தளிப்பேன். இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகனே, வார்த்தை உலகில் வந்தாய்.
ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.